Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பயங்கள் நிறைந்து இருக்கிறீர்களா? உங்க வாழ்க்கையில் அடிக்கடி ஏதோ ஒரு பயம் வந்து கொண்டிருக்கிறதா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு பயங்களை ஆண்டவர் விடுதலையாக்க போகிறார். கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலனும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு சொல்லுது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் பயப்படுகிறதற்கு ஆண்டவர் என்னதுங்க, அடிமத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவை என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று ரோமர் எட்டு பதினஞ்சுல சொல்லுது. எனக்கு அன்பானவர்களே, நமக்கு ஆண்டவர் பயப்படுற ஆவியை கொடுக்கல. ஒரே ஆவி கொடுத்திருக்காருன்னா அது கர்த்தருக்கு பயப்படுற பயம் மாத்திரம்தான். அதுவும் அவர் மேல வச்சிருக்கிற கனத்துக்கும் மரியாதைக்கும் நாம் கொடுக்கிற ரெஸ்பெக்ட் தானே தவிர அது பயம் என்று நம்ம சொல்ல முடியாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கொடுக்கிற கனம் தான் அது பயம் என்று நம்ம சொல்லுகிறோம். ஆனால் இந்த ஏதாவது நடந்துடுமா, ஏதாவது நெகட்டிவா வந்துடுமா, இதை செய்ய முடியாம நம்ம தவிக்கிறோமா, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த குழப்பமான ஒரு பயம் இருக்குது பாருங்க. மரண பயம், வியாதியை குறித்து பயம், ஆக்சிடென்ட் குறித்து பயம், எதிர்காலத்து குறித்து பயம், எக்ஸாமை குறித்து பயம், படிக்கிறத குறித்து பயம். இந்த மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு விதத்துல பயத்துல இருக்கிறாங்க. எல்லாம் பில்லி சூனியம் பண்ணிட்டாங்களான்றது பயம், இங்க ப மந்திரம் பண்ணிட்டாங்களா, எலுமிச்சை பழத்தை பார்த்தா பயம், குங்குமத்தை பார்த்தா பயம், கற்பூரத்தை பார்த்தா பயம். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான பயங்கள் இருக்குது. இதெல்லாம் தேவன் கொடுக்கறது இல்லை, இதெல்லாம் பிசாசு கொடுக்கிறது தான். நம்ம பயப்படக்கூடவே கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லை. புரியுதுங்களா? அது பிசாசு கொடுக்குது. கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு தான் சொல்லுது. புரியுதுங்களா? அன்பும் பலனும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லுது. அப்போ கர்த்தர் கொடுக்கலன்னா அது யார் கொடுக்கிறது? பிசாசு தான் கொடுக்கிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே இந்த பயத்தை நீங்கும்படி கர்த்தர் ஜெபிக்க சொல்லுகிறார். பாருங்க, சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு வாசிக்க கேட்கலாமா?
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார்.
பாருங்க, நான் கர்த்தரை தேடினேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்து என்னை எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி விட்டாராம். என்ன பண்ணாரா கர்த்தர்? எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி விட்டார். இன்னைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமா தீர்க்க தரிசனமா சொல்றாரு, எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி விட்டார். முடிஞ்சிருச்சு, பயம் எல்லாம் போயிடுச்சு. இனி அதை தான் நீங்க விசுவாசிக்க போறீங்க. ஹல்லேலூயா. அப்படியே உங்க இருதயத்துல கை வைத்துக் கொள்ளுங்கள். நாம் ஜெபிக்க போகிறோம். பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கலப்பா. ஆண்டவரே, கர்த்தர் பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலனும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீரே. இப்பொழுது அன்பான ஆவி, தெளிந்த புத்தி உள்ள ஆவி பிள்ளைகள் மேல் ஊற்றப்படுவதாக. கர்த்தரை நான் தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சங்கீதம் முப்பத்தி நாலு நாலுல சொல்லுது. அதன் வண்ணமாய் பிள்ளைகளுக்கு எல்லா பயங்களும் நீங்களாக்கி ரட்சியும் ஆண்டவரே. எல்லா பயங்களும் போகட்டும் ஆண்டவரே. மரண பயம், வியாதியை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம் இருக்கிற ஆண்டவரே எல்லா பயங்களும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஓடி போவதாக. பிள்ளைகளை விட்டு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தாலே. இனி பிள்ளைகள் நைட்டை பார்த்தாலும் டார்க்னஸை பார்த்தாலும் பயப்படக்கூடாது, இருளை பார்த்தாலும் பயப்படக்கூடாது இயேசுவின் நாமத்தாலே. கர்த்தரை நித்திய வெளிச்சமாய் பிள்ளைகளோடு கூட இருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை உண்டானதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். கிருபை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளை மறந்துடாதீங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, ஆண்டவர் ஜெயத்தை வச்சிருக்கார், பயத்தை கொடுக்கவே இல்லை.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.